வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பழகு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் சிறப்பு விருந்தினர் MUTHALEEF அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? சார், இந்த முருகன் மாநாட்டுக்கு பிறகு வந்து இந்த அண்ணாவையும் பெரியாரையும் வந்து இழிவாக வந்து ஒரு சில வீடியோக்களில் போட்டுட்டாங்க. அதிமுகவுக்கு வந்து அதிமுக ரத்தம் போதா இல்லை பாஜக ரத்தம் போதா, அமித்ஷா திமுகவா, பல கேள்விகளை வந்து எழுப்பிட்டு வராங்க.
சூடு சொரணா இருக்கா? அண்ணா திமுகவா அமித்ஷா திமுகவா?
அதிமுகவா அதுக்கு?
என்ன என்ன நீ என்ன இழிவாக போட்டாங்க நீங்கள் பார்த்தீங்களா?
ம்
நீங்கள் யாராவது பார்த்தீங்களா?
சார், அது ஒரு சில விஷயங்கள்ல ரொம்ப சின்னதாக வந்த மாதிரி தான் சார் இருக்கு. பெருசாக இல்லை.
படம் சின்னதாக வச்சுட்டாங்களா?
ஆமாங்க சார்.
படம் சின்னதாக
இல்ல சார்,
இல்லை சார், வீடியோல
வச்சுட்டாங்க.
ஏதோ தூக்கிட்டு எறிகிற மாதிரி அந்த மாதிரியான
ரொம்ப
இல்லைங்க, ஐயோ இழிவுபடுத்துறாங்க இழிவுபடுத்துறாங்க.
சீன்ஸ்லாம் இருந்தது.
என்ன இழிவுபடுத்துனாங்க?
சார், அதை நயினார் நாகேந்திரனே பார்க்கலன்னு சொல்லி பிரஸ் மீட்
அப்படிதான் சார் சொல்றாங்க.
யார் தான் பாப்பா, அது
கொடுத்தாரு சார்.
ம் ம்
வாட்டில் அது ஓடி இருக்கும், ஏதோ ஓடுதுடா வீடியோன்னு அவன் பேசி ஈஸி இருந்திருப்பாங்க. அது ஓடும்போது ரெண்டு விஷுவல் எடிட்டிங்கில் நம்ம பார்க்குறோம்ல, ஏப்பா அந்த இடத்துல இந்த படம் வைப்பான்றோம், அந்த மாதிரி ஒரு ரெண்டு படம் வச்சுக்கிறாங்க ரெண்டு இடத்துல, அவ்வளோதான்.
ம் ம்
இவங்களுக்கு தான் நரேட்டிவ் ஆச்சே. ஐயோயோ ஐயோயோ சும்மா போ. அதான் சொன்னேன், அதிமுக அந்த மாநாட்டுக்கு போயிருக்கக்கூடாது. எதுக்கு போகிற? நீங்கள் பாஜகவோட கூட்டணி, என்டிஏ அலையன்ஸில் இருக்கீங்க.
ம் ம்
இதுக்கே உருட்டுறாங்க, சிஏவை ஆதரித்தவர்கள் இந்துத்துவா அது இதுன்னு. இந்து முன்னணி நடத்துது, உங்களுக்கு என்ன? பாஜகவை நடத்துது.
சார், ஒரு கூட்டணிக்காக போகிறோம்.
என்ன கூட்டணி? இந்து முன்னணி பாஜக கூட்டணியா?
இல்லை, பாஜக அமித்ஷா வராரு.
வரட்டும்.
ம் ம்
அமித்ஷா எங்கே வந்தார்? ஏங்க அமித்ஷா வரட்டுங்க, பிரதமரே வரட்டுங்க, உங்களுக்கு என்னங்க? நீங்கள் பாஜகவோட கூட்டணி. இன்னும் வரதெல்லாம் போய்கிட்டு இருப்பாங்களா? நாளைக்கு போய் ரெண்டு பள்ளிவாசலில் கல் அடிக்கலாம் வரியா அப்படின்னா அமித்ஷா வராரு, வா நானும் ரெண்டு கல் எடுத்துகிட்டு வர அடிப்பேன்னு அடிப்பீங்களா? அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. நான்
முருக பக்தராக நாங்கள் போனாங்க சார்.
தொகுதி உடன்பாடு, தேர்தலில் இத்தனை தொகுதிகள் போட்டியிட வேண்டும், உங்களுக்கு இத்தனை பர்சன்ட் ஓட்டுக்குது, எங்களுக்கு இத்தனை பர்சன்ட் ஓட்டுக்குது, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நின்னா அந்த கூட்டணியை வீழ்த்தலாம்.
ம் ம்
அதில் உங்களுக்கு இத்தனை தொகுதி, எனக்கு இத்தனை தொகுதி, தொகுதி உடன்பாடு, அவ்வளோதான். உங்கள் கொள்கைகள்லாம் எனக்கு ஒட்டு உறவுலாம் கிடையாது.
இல்ல சார்,
சொல்லிட்டாங்க சார். 6 தீர்மானத்துக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
அது இன்னைக்கு ஏன் போகிற போயிட்டு அப்புறம் 6 தீர்மானம் எடுத்து என்ன?
ம்
இல்ல சார்,
அது இந்து முன்னணி போட்ட தீர்மானங்க. என்னங்க குழப்பின்னுங்கிறாங்க.
ம்
நான் என்ன கேட்குறேன்,
அங்க தமிழர்கள் ஓட்டு முக்கியமாயிடும்ல சார். ஏன்னா முருக கடவுள் தமிழ் கடவுள் அப்படின்னு கொண்டு வரும்போது தமிழர்கள் ஓட்டு வரணும் அப்படின்றதுக்காக கூட அதிமுக போயிருக்கலாம்ல சார்.
அப்படியா போடுறாங்க? சரி நான் கேட்குறேன், அப்படியா போடுறாங்க இப்போல்லாம்? இந்து மக்கள் இந்துக்கள் ஓட்டுலாம் சொன்னாங்களே, உடனே பாஜக வளர்ந்துட வேண்டியதானே, ஏன் வளரல?
சார், அதான் 11% வந்துட்டாங்க.
ஏங்க சொன்ன அதான் சொன்னேன், அது வளர்ச்சியில் வீக்கம்னு நான்.
ம்
அது அண்ணாமலை இண்ணாமலை இதை வந்து பாஜக இது அப்படி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் போட்டு உருட்டி கிருட்டி அது கொண்டு வந்தது. இப்போ போய் தனியாக நிற்க சொல்லுங்கள், 4% வரமாட்டாங்க. அதனால் அதை விட்டுருங்க, அது வீக்கம், வளர்ச்சி கிடையாது. இது இந்துக்கள் ஓட்டு இந்துக்களுக்கு என்ன என்னது பாஜக பெருசாக இருக்கணுங்க. வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லைன்னா பாமக பெருசாக இருக்கணுங்க. தமிழ்நாடு அப்படி கிடையாதுங்க. தமிழ்நாடு பிரச்சனைகள் அடிப்படையில் தான் வாக்குகள். நீங்கள் உதயசூரியன், இரட்டை இலை, கூட்டணி, கூட்டணி பலம், தேர்தல் சூழ்நிலை எல்லாத்தையும் வச்சு தான் ஓட்டு போடுவாங்க. 1 லட்சம் பேர் முருகன் மாநாட்டுக்கு வந்துட்டாங்கன்னா அப்படியே ஓட்டு போட்டுருவாங்களா? அப்படிலாம் கிடையாது. அப்படிலாம் இருந்தால் நேரத்துக்கு எங்கேயோ போய் நின்றுருக்கோம் நம்ம இது. அந்த மாதிரி மக்கள் என்றைக்கும் பார்த்ததே கிடையாது. இங்கேருந்து ஐயப்பன் கோயிலுக்கு போவான், வரும்போது ராமேஸ்வரம், அப்படியே நாகூர், நாகப்பட்டினம் மேரி மாதா பார்த்துக்க,
போவாங்க.
நிச்சயமா.
நாகூராண்டவரே மறந்துடாத அப்படின்ட்டு தான் வீட்டுக்கு வருவோம். இப்படிப்பட்ட தமிழர் நாடு இது. இங்கே வந்துட்டு இதெல்லாம் விட்ட முடியாது. இன்னொன்று சொல்கிறேன், இது இந்து முன்னணி நடத்துனதுங்க. இதுக்கும் பாஜகவுக்குமே சம்மந்தம் இல்லைங்க. பாஜகவுடைய அமைப்பா அது? அது ஒரு சங் பரிவார அமைப்பு மாதிரி, அது ஒரு தனி ஒரு அமைப்பு, அவ்வளோதான். அதுக்கு ஏன் நீங்கள் போனீங்கன்னு கேட்குறேன். நீங்கள் சொன்னீங்களே அது அமித்ஷா வராருன்னு.
ம்.
அமித்ஷா வராருன்னா அவர் போட்டோம், நீங்கள் ஏங்க போகிறீங்க? நீங்கள் ஸ்டவுட்டாக இருக்கணும்ல. ஜெயலலிதா இருந்தால் போவாங்களா?
கண்டிப்பா போக மாட்டாங்க சார்.
அப்புறம் நீங்கள் ஏன் போனீங்க? எப்பா நடத்துறியா? நடத்திக்கப்பா, நல்லா இருப்பா, நல்லா இரு, அவ்வளோதான். யாராவது கேட்டால் ஏங்க கட்சியோட கூட்டணிங்க தேர்தலுக்காக உடன்படிக்கை, அவ்வளோதான். அதுக்காக அவங்க கொள்கைகளோடலாம் நாங்கள் ஒத்து போகணும் அது பார்க்காதீங்க, இது திராவிட இயக்கம் நாங்கள் சொல்லிட்டு போ. திமுக பேச முடியுமா அவங்கள? அங்கே போய் 3 பேர் அமைச்சிட்டு உக்காந்துக்கிறது. அப்புறம் அண்ணா பண்ணிட்டார், பெரியார் பண்ண, ஐயோ பார்த்துட்டான் பார்த்துட்டான்னு ஒரு படத்தில் பார்க்கல பார்க்கலன்னு அந்த மாதிரி அவமரியாதை நான் பண்ணிட்டான், அவமரியாதை பண்ணிட்டான்னு என்ன பண்ணாலும் இவருக்கும் தெரியாது, இவருக்கும் தெரியாது. இவர் மன்னிப்பும் கேட்டுக்குவார். இவர் இன்னும் ஏறி நின்று ஆர்எஸ் பாரதியை கூப்பிட்டு கேளுங்க என்ன பண்ணாங்க அங்கன்னு, என்ன பண்ணாங்கன்னு சொல்கிறேன்.
ம்.
அந்த இது இது ஏவி ஓடுது.
ஆமா.
அந்த ஏவியில் தென்னிந்தியாவில் நாத்திக கருத்துக்கள் பலமாக பரவிய பொழுது அதை தாங்கி நிற்கும் அதை எதிர்த்து நிற்கும் மாமணியாய் வந்தது இந்து முன்னணி. நாத்திக கருத்துக்கள் பரவியதுன்ற அந்த விஷுவல் போதில்ல, ஏன்னா நீங்கள் மீடியாவில் இருந்தாலும் சொல்கிறாங்க, அந்த விஷுவல் போகிற இடத்துல பெரியார் பிள்ளையார் சிலையை போட்டு உடைக்கிற மாதிரி ஸ்டில்லு போகுது.
ம். ம்.
இங்கே எங்கே பெரியாரை நீங்கள் அவமானப்படுத்துறீங்க? பெரியார் அந்த வேலை தானே பண்ணார், ப்ரமோட் தான் பண்ணிக்கிறாங்க.
இல்ல ப்ரமோட் தான் பண்ணியிருக்காங்க போல. ம்.
செருப்பால் அடிச்சாரா? ராமர் படத்தை செருப்பால் அடித்தார், பிள்ளையார் சிலையை போட்டு உடைச்சார். பிள்ளையாரையும் குரங்கையும் தூக்கி போடுறான் இதில் குளத்துல.
ம்.
யார் நீந்தி வராங்களோ அவங்க தான் சக்தி, நான் ஒத்துக்கிறேன் மாதிரிலாம் கிண்டல் அடித்தார்.
அவர் பண்ணதை சொல்றதே வந்து தப்புன்னு சொல்றாங்க.
அது எப்படி தப்பு? பாசிச பாஜகன்றீங்களா? அது இன்னும் என்னென்னமோ சொல்கிறீங்களா? அதானேங்க அவங்க வேலை. மன்னர் ஆட்சியை ஒழித்தே தீர்வுன்றார் விஜய். சொல்கிறதே தப்புன்னு நம்ம சொல்ல முடியுமா விஜயா? அதானேங்க அரசியல்.
சார் ஆனா பெரியார் வந்து மண்ணோட கனெக்ட் ஆயிருக்காரு.
என்னது?
அதனால பேசக்கூடாது அவர பத்தி.
ஏன் பெரியார் என்ன இதுவா?
ம்.
ஏன் பேசக்கூடாதுங்க? யாருமே விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவங்க கிடையாதுங்க. என்ன பெரியார் அதை தான் நான் கேட்குறேன். அவங்க பெரியாரை இன்னும் மோசமாலாம் பேசியிருக்காங்க, அதெல்லாம் விட்டுருங்க.
ம்.
எப்போவுமே யாரும் எல்லாருமே விமர்சனத்துக்கு உட்பட்டவர்கள், அவதூறு தான் பண்ணக்கூடாது.
ம். ம்.
இதில் அவதூறம் இல்லைன்ற நான். அவர்கள் அந்த கருத்தை சொல்லும் பொழுது அந்த படத்தை அது வருது. அடுத்து போலி திராவிட நரிகள் எதிர்க்கும் சிங்கமாய் உள்ளது இந்து முன்னணி அப்படின்னு.
ம். ம்.
அதில் அந்த போலி திராவிட நரிகள்னு வரும்பொழுது பெரியார், அண்ணா, கலைஞர் படத்தை அப்படியே ஓடுது. அது அவங்க சொல்கிறாங்க, அவங்களுக்கு அவங்களோட உரிமை இல்லை அது.
ம்.
நான் நரி இல்லை, நானும் சிங்கன்னு சொல்லிட்டு போங்க, நீங்கள் தான்டா நரின்ட்டு போங்க, அவ்வளோதானே. அவதூறு வார்த்தை கூட கிடையாது. நரிகள்னு சொல்கிறது ஒன்றும் அவதூறு வார்த்தை கிடையாது.
ம்.
இல்ல சார், இது
நீங்கள் பெரியாரை காமராஜர் என்ன திட்டினீங்க, அண்டங்காக்கான்னு திட்டிருக்கீங்கல்ல.
கருணாநிதியை கூட விமர்சிச்சாரு.
கருணாநிதி தான் சொல்கிறேன், இவங்களுக்கெல்லாம் தாத்தா அவர் தானே.
ம். ம்.
இந்திரா காந்தி விமர்சனம் பண்ணல,
கடுமையா.
எம்ஜிஆரை பண்ணல,
ம்.
அப்புறம் ஜெயலலிதாவை. அதனால் விமர்சனம் தாண்டி அவதூறு பண்ணியிருக்கீங்கல்ல. இது இவர்கள் பண்ணது எனக்கு பெருசாக அவதூறு மாதிரியும் தெரியல. அது ஒரு ஏவி, அந்த ஏவியில் ஓடுது. இப்போ நீங்கள் திராவிட மாடல்னு ஒரு இது ஏவி ஓட்டுறீங்க வச்சுக்கிங்க, அதில் சூழ்ந்து நிற்கும் இந்து விரோத இந்து சக்திகளை பாசிச பாஜகவை ஒழித்தோம் அப்படின்றப்போ ஒரு இந்து அரக்கன் மாதிரி ஒரு இது வைக்கிறீங்க வச்சுக்கிங்க, அது உங்கள் விமர்சனம்.
பாசிச சக்திகள்.
நீ வந்து இது பண்ணிட்ட அது பண்ணிட்டேன்னா அந்த கோபம் இவங்களுக்கும் இருக்கும், இந்த கோபம் அவங்களுக்கும் இருக்கும். ஆனால் பொதுவாக நம்ம பார்க்கும்போது இது என்ன இருக்குது விமர்சனம். நீங்கள் எடப்பாடியாரை போட்டிங்கல்ல,
ஒரு
ஒரு
ஆமா,
கார்ட்டூன்.
அன்றாயிரோட தூங்குற மாதிரி, அது
ஆமா.
ஆமா.
எவ்வளோ பெரிய அவதூறு அது.
ம்.
அதை வந்து உதயநிதி ஸ்டாலின் ஏற்றுக்குவாரா? அவங்க அப்பா வயசு அவருக்கு. காலில் ஊர்ந்து போனதுன்னே பேசிகிட்டு இருக்கிறீங்க.
ம்.
ஒரு தடவை தான் அந்த ஆள் ஊர்ந்து போனார். ஓராயிரம் தடவை அதை நீங்கள் வாய் திறந்தாலே உதயநிதிக்கு வேறு எதுவுமே வராது. அதை வசனம் எழுதி கொடுக்குறோம் சொல்லுவான், ஆனால் அந்த ஊர்ந்து போகிறத ஏற்றுக்கோ, சேர்த்துக்குவா, நான் சேர்த்துக்கோ, இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோன்ட்டு சசிகலாவும் சேர்த்து அவமானப்படுத்துறீங்களா இல்லையா?
ம்.
அவங்க எவ்வளோ பெரிய வயதானவங்க,
ஆமா.
தாயார் வயது தந்தையார் வயது, நமக்கு ஒரு இது வேணாம். அப்போ நம்ம இந்த மாதிரி சிந்தனையில் இருக்கணும். நம்ம சிந்தனை எவ்வளோ மட்டமாக இருக்குன்னு தெரியுதா? மற்றவங்களை அவங்கள சொல்கிறீங்கல்ல, அவங்க அப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் தானே அவமரியாதை பண்ணுறீங்க.
சார், ஆனா தமிழ்நாட்டு அரசியல் வந்து கார்ட்டூன் கலாச்சாரம்ன்றது எப்பவுமே வரது சார்.
கார்ட்டூன்னா என்ன அது?
ம்.
கார்ட்டூன்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? கார்ட்டூன்னா என்ன?
சார், ஒரு உருவப்படத்தை கற்பனை படத்தை வரைகிறது சார் அப்படின்னு வச்சுக்கலாம்.
ஒரு பெரிய சம்பவத்தை ஒரு படம் மூலிமா வளர்க்குறது.
ம். ம்.
அதில் நகைச்சுவை மூலிமா கூடுதலாக உங்களுக்கு நகைச்சுவை உணர்வு இருந்தால் நகைச்சுவை மூலிமா வளர்க்குறது, அதுக்கு பேர் தான் கார்ட்டூன்.
சரி. ம்.
வன்மத்தை கொட்டுறது பேர் கார்ட்டூன் கிடையாது, அது வன்மம். இதை எப்படி கார்ட்டூனில் சேர்த்துக்குவீங்க?
ம்.
கார்ட்டூன்றது நீங்கள் அது வேறங்க. துக்ளக்கெல்லாம் பார்த்துருக்கீங்க, இப்போ வர துக்ளக்கில் சோ காலத்து துக்ளக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும், பார்த்தாலே சிரிப்போம்.
ம்.
அந்த கார்ட்டூனுக்காக இந்த வாரம் என்ன வந்திருக்குன்னு நாங்கள்லாம் வெயிட் பண்ணி துக்ளக்கு திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை வரோம், போய் நின்று கடையில் தொங்கும், பார்த்துட்டு அந்த ரெண்டு கழுதை பேசிக்கிட்டு இருக்கோம், ஏதாவது ஒன்று ஜாலியாக இருக்கும்.
ம்.
அது ஒரு சம்மந்தப்பட்டவங்களே சிரிக்கிறதான் கார்ட்டூன்.
ம்.
இப்போ உங்களை நான் வந்து உங்களுடைய அரசியலை நான் கிண்டல் பண்ணி கார்ட்டூன் போட்டேன்னா நீங்களே ரசிக்கணும். பாரியா எப்படி போட்டிருக்கான் பாரியா, உங்களுக்கு பார்த்தோன்னா ரத்த கொதிப்பு வந்தால் அதுக்கு பேர் கார்ட்டூனா?
ம். ம்.
முதல்ல இது கார்ட்டூனே கிடையாதுங்க, வரைபடம், அவதூறு பண்ணுறது. அதனால் அந்த அந்த எண்ணத்தை மாற்றிக்குங்க. கார்ட்டூனுக்கு அர்த்தம் வேறு, அது ஒரு கேலி சித்திரம், ஒரு ஜாலி சட்டையர் பண்ணுறது.
ம்.
இப்போ வந்து உங்களை நான் வந்து கிண்டலாக ஜாலியாக நீங்கள் ரசிக்கிற மாதிரி கிண்டல் பண்ணால் பிக் பாஸில் கமல் சொல்லியிருப்பார், கேலி கிண்டல்ன்றது நீங்களும் சேர்ந்து ரசிக்கிற மாதிரி இருந்தால் அதுக்கு பேர் கேலி.
ம்.
உங்கள் மனசை புண்படுத்துகிற மாதிரி அடுத்தவங்க உங்களை நோக்கடிக்கிற மாதிரி பண்ணால் அதுக்கு பேர் கேலி கிண்டல் கிடையாது, அவதூறு, அவமானப்படுத்துறது.
ம்.
புரியுதா சொல்கிறது?
புரியுது.
நீங்களும் சேர்ந்து சிரிக்கணும் நான் அடிக்கிற இதில், அதுக்கு பேர் தான் கேலி. நீங்களும் ரசிச்சிங்கன்னா அதுக்கு பேர் கேலி. உங்கள் மனசை நான் புண்படுத்துகிற மாதிரி பேசணுன்னா அதுக்கு பேர் கிண்டல் கிடையாது.
ம்.
இதுவே அதில் சேரும்.
இன்னொன்னு சார், seeman தான் அந்த பெரியார் எதிர்ப்பு அப்படின்றதே முதல்ல கையில எடுத்தாரு. அத ஒரு ஒரு ரோல் மாடல் மாதிரி வச்சுதான் இப்போ பிஜேபியும் அதை வந்து கையில எடுத்து இந்த மாநாட்டுல போட்டிருக்கா.
அப்படின்னு யார் சொல்கிறா? நீங்கள் சொல்கிறீங்களா?
இல்ல சார், இப்படி ஒரு பார்வையும் இருக்குல்ல சார் மக்கள் மத்தியில.
அந்த பார்வையெல்லாம் தப்பான பார்வை. இந்து அந்த பாஜக அந்த ஜனசங்கமும் சரி மற்றவங்களும் சரி, அந்த காலத்துல தான் ரெண்டு துருவம். இவர் இந்துன்னா அவர் அவங்க அந்த சைடு. என்னங்க பிள்ளையார் சிலையை போட்டு உடச்சிருக்காரு, ராமர் படத்தை செருப்பால் அடிச்சிருக்காரு, பூணூல் அறுப்பு போராட்டம் அதுன்னு அர்த்தம்னா நீங்கள் என்ன அப்படியே இந்துத்துவ சக்திகள் ஏற்றுக்குவாங்களா? முதல்ல இதெல்லாம் நானே இது பண்ண மாட்டேன். நீங்கள் பகுத்தறிவு கருத்துன்றது வேறு, பகுத்தறிவு பிரச்சாரன்றது வேறு.
கண்டிப்பா.
இப்போ உங்களுக்கு தெய்வ நம்பிக்கை இருக்குது, உங்கள் நம்பிக்கையை நான் போக்கணுன்னா முதல்ல நீங்கள் என்னை மதிக்கணும், அதுக்கேற்ற கருத்துக்களை நான் சொல்லணும். இன்னொன்று, உங்களை நான் நம்ப வைக்கணும்னா உங்களுடைய நம்பிக்கையை கேலி பண்ணாமல் இருக்கணும். தெய்வம்னா என்னங்கன்றதுன்னு உங்களை நான் புரிய வைக்கணும். ஏங்க கடவுள் உலகத்தை படைச்சார்னா இல்லைங்க அறிவியல் இப்படி சொல்லுதுங்க அப்படின்னா ஒன்று நீங்கள் ஏற்றுக்கிட்டிங்கன்னா ஏற்றுக்கலாம், இல்லாட்டி உங்கள் மைண்டுக்குள்ளே லைட்டாக நான் பதிய வச்சிட்டேன், அவ்வளோதான். ஏதோ ஒரு சமயத்தில் ஏற்றுக்குவீங்க. இன்னொன்று தெய்வ நம்பிக்கைன்றது நம்ம டிஎன்ஏ சம்மந்தப்பட்டது, பரிணாம வளர்ச்சி சம்மந்தப்பட்டது. அது ஒரு நாளில் வந்தது இல்லை. இருட்டை பார்த்து மனுஷன் என்னைக்கு பயப்பட ஆரம்பித்தானோ, அதாவது ஆதி காலத்தில் அவனுக்கு எதுவுமே தெரியாது, மொழி கிடையாது, எதுவுமே கிடையாது. குரங்கிலிருந்து மனிதன் படிப்படியாக பரிணாமித்து வரும்பொழுது வெளிச்சம், அந்த மின்னல், இடி மின்னல், இருட்டு இதெல்லாம் பார்க்கும் பயம். இன்றைக்கும் நமக்கு அந்த மிச்ச சொச்சங்கள் இருக்குது. தனியாக ஒரு இடத்துல இருட்டில் போக சொன்னீங்கன்னா போக மாட்டேங்கிறீங்களா? ஏன்?
ஆமா, ஒரு பயம் இருக்கு.
அது அந்த பரிணாமத்துடைய தொடர்ச்சி. அமானுஷ்யத்தை பார்த்தால் பயம். ப்ளஸ்ஸு நாம் எல்லோரும் இந்த சமுதாயத்தால் உருவாக்கப்பட்டிருக்கோம், கட்டமைக்கப்பட்டிருக்கோம். நீங்கள் என்ன மதம்?
இந்து மதம்,
ஒரு கிறிஸ்டின் வீட்டில் பிறந்திருந்தா
கிறிஸ்துவ மதம்.
அப்போ நீங்கள் எப்படி இந்துவாகவும் கிறிஸ்டினாவும் முஸ்லீமாகவும் மாறுறீங்க? நீங்கள் அந்த பெற்றோருக்கு குழந்தையா பிறகுறீங்க, அவங்க சார்ந்த சமூகம் உங்களை இந்துவாக வளர்க்கிறது, என்னை முஸ்லீமாக வளர்க்கிறது, இவரை கிறிஸ்டினாக வளர்த்துருக்குது. மாறி பிறந்திருந்தா மாறி வளர்த்துருப்போம். அப்போது இது வந்து சின்ன வயசுலேருந்து நமக்கு சொல்லித்தரப்படுகிறது. கரெக்டாக?
ஆமா.
சுயம்போவாக வரல. உங்களுக்கு எதுவுமே சொல்லாமல் வளர்த்தா நீங்கள் எதுவும் இல்லாமல் வளர்வீர்கள். கரெக்டாக? அது மாதிரி மனிதன் வளரும் பொழுது இயற்கையை பார்த்து பயப்பட ஆரம்பித்தான். பயப்படுற எது கூடயும் நம்ம சமரசம் பண்ணிக்க முயற்சி பண்ணுவோம்.
ஒரு ரவுடி பையன் நம்ம தெருவிலே இருக்கிறாப்புல போகிறவரெல்லாம் கூப்பிட்டு ரெண்டு அறை விட்றாருன்னா நம்ம போகும்போது என்ன பண்ணுவோம்? இப்படியா போவோம்? நான் வணங்கினேன். ஒரு பணிவான நாய் நம்மளே வம்பில் திருப்ப அடிச்சிட போகுது. அதனால் அந்த நாய்க்கு ஒரு வணக்கம் வச்சிட்டா பிரச்சனை இல்லை. மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு வெளியில் அண்ணா வணக்கண்ணன்னு போவோம். கரெக்டாக?
ஆமா.
இந்த காம்ப்ரமைஸ் தான் முதல் முதல் இது தோன்றதுக்கு காரணம். இயற்கையை வணங்க ஆரம்பித்தோம். அப்பா சூரிய கடவுனே அவருக்கு ஒரு பேரை வச்சு நீ எரிச்சிடாத, எப்பா வருண பகவான் எரிச்சிட பேர், இந்த மாதிரி வாயுக்கு அப்புறம் நம்மளுக்கு உதவுது இல்லை மாடு இதெல்லாம், அதை வணங்குறது இயற்கை. முதல் வணக்கம்ன்றது இயற்கையில் தான் ஆரம்பிச்சது. இயற்கையை வணங்க ஆரம்பித்தார்கள். போக போக சின்ன சின்ன குழுக்களாக மாறும்பொழுது அந்த குழுக்கள் தலைவன், அந்த தலைவன் செத்து போயிட்டு அவனை வணங்குறது, அப்புறம் மன்னர்களை வணங்குறது, இப்படி தான் இந்திரன் சந்திரன்லாம் உருவானது. அப்புறம் அதுக்காக சும்மாகிறவங்களாம் புராணம் அது இதுன்னு எழுத ஆரம்பித்து இதுதான் இதான். அப்புறம் அதை ஏற்றுட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்துச்சு. இதுக்கு நடுவில் வேறு வேறு ஊர்களில் வேறு வேறு மதங்கள் தோன்றுச்சு. அதை பின்பற்றுறவங்க பிரிஞ்சு இன்றைக்கி மெஜாரிட்டி மதங்கள் திமுக, அதிமுக, பாஜக, அது மாதிரி இந்து மதம், கிறிஸ்தவ மதம், பௌத்த மதம், இஸ்லாம் மதம்னு இருக்குது. இதுதானே, அவ்வளோதான். இதில் நீங்கள் எங்கே நீங்கள் போயிட்டு நம்பிக்கை நம்பிக்கை இல்லைன்றது அது. அப்போது உங்களுக்கு அந்த காலத்துலேருந்தே உங்களுடைய இயல்பான பரிணாமத்தோடு வந்த ஒரு இது. நான் சொன்னேன்ல, நம்ம பிறந்து முஸ்லீம் ஃபேமிலியில் பிறந்தனால முஸ்லீமு, கிறிஸ்தவ ஃபேமிலியில் பிறந்தனால கிறிஸ்தவர். அதனால் இது நமக்கு சமூகத்தாலேயும் இந்த நம்பிக்கை வளர்க்கப்படுது. ஒரு நாளில் மாறிடுமா? மாறாது.
மாறாது.
அதை போய் நீங்கள் வந்துட்டு ஒரு பூணூல் அறுப்பு போராட்டம் அப்படின்னு ஒரு பிராமணருடைய பூணூல் அறுத்துட்டா, என் பூணூல் அறுத்துட்டீங்களா, இனிமேல் நான் மதம் மாற்றவன், நான் வந்து தெய்வ நம்பிக்கை இல்லாமல் உன் கூடயே வருகிறேன்னு வருவான். இன்னும் 4 பேர் இந்த சைடு வந்துடுவான். என்ன அவ்வளோ அநியாயம் பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னு. கரெக்டாக? பகுத்தறிவு பிரச்சாரன்றது இது கிடையாது. மூட நம்பிக்கைக்கு எதிரான பிரச்சாரம், பகுத்தறிவுக்கு எதிரான பிரச்சாரம்லாம் மெல்ல மெல்ல நீங்கள் ஏற்றுக்கொள்ளும்படி செய்யணும். இல்லாட்டி முடியாது. இப்போலாம் நம்ம அது இவங்க பகுத்தறிவு பிரச்சாரம் பண்ணி பண்ணி பண்ண லட்சணத்தை தான் பார்க்குறோமே. ஒரு படி மேலே எக்ஸ்ட்ரா போய் நின்றுக்கிறாங்க. யார்? பகுத்தறிவுக்கு சொந்தக்காரங்களை காலில் விழுறதெல்லாம் என்ன பகுத்தறிவா? காலில் விழுறத தடுக்கிறீங்களா? அது எல்லா கட்சியிலையும் இருக்குல்ல, அது அவ்வளோதான்.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி சார். மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.
நன்றி.